Praise Lord. இந்த மே மாதத்திலும் தேவன் கொடுத்த ஒரு அருமையான வார்த்தை பிரசங்கி எழுதின புஸ்தகம் பதினோராவது அதிகாரம் ஐந்தாவது வசனம். பிரசங்கி எழுதின புஸ்தகம் பதினொன்றாவது அதிகாரம் ஐந்தாவது வசனம். எல்லாவற்றையும் செய்கிற தேவனுடைய செயல்களை நீ அறியாய். எல்லாவற்றையும் செய்கிற தேவனுடைய செயல்களையும் நீ அறியாய். இந்த மாதத்திலே தேவன் கொடுத்த ஒரு அருமையான வார்த்தை. நம்முடைய தேவன் செய்கிற தேவனாய் இருக்கிறார். எல்லாவற்றையும் கர்த்தர் செய்கிறவர் என்று தெரியும். எல்லாவற்றையும் கர்த்தர் தான் செய்வார் என்று நமக்கு தெரியும். ஆனால் எப்படி செய்வார் என்று தெரியாது. ஆனாலும் ஒன்று எனக்கு தெரியும், என் தேவன் எனக்கு செய்வார். இந்த மாதத்திலும் கர்த்தர் உங்களோடு கூட அவர் பேசுகிறார். எப்படி செய்வார் என்று உங்களுக்கு தெரியாது. ஆனாலும் இந்த மே மாதத்திலே தேவன் நிச்சயமாய் உங்களுக்கு அவர் செய்ய வல்லவராய் இருக்கிறார். நம்முடைய தேவன் யோசனையில் பெரியவர், செயல்களில் வல்லவர். இந்த நாட்களில் நாம் எத்தனை காரியங்கள் நினைத்தாலும் நம்மளால் செய்ய முடியாது. ஆனால் நம்முடைய தேவன் நினைக்கிற காரியங்களை அவர் செய்கிறவராய் இருக்கிறார். இந்த மே மாதத்திலும் தேவன் உங்களை நினைத்து, உங்கள் குடும்பங்களை நினைத்து, உங்கள் ஊழியத்தை நினைத்து தேவன் அவர் செய்கிறவராய் இருக்கிறார். Praise the Lord. இந்த நாட்களில் நிச்சயமாய் கர்த்தர் உங்களுடைய வாழ்க்கையிலே அவர் நினைத்திருக்கிற காரியங்கள் உங்கள் வாழ்க்கையிலே அவர் செய்கிறவராய் இருக்கிறார். Praise the Lord. அந்த நாட்களிலும் அநேக நேரத்தில் நாம் சொல்லுகிறோம், என்னோட நம்முடைய தேவன் என்னுடைய வாழ்க்கையிலே ஒரு காரியத்தையும் செய்யவில்லை என்று சொல்லி. ஏன் அப்படி சொல்லுகிறோம் என்று சொன்னால், இந்த நாட்களிலே தேவன் எப்படி செய்கிறார் என்று நமக்கு தெரியாததினாலே, எப்படி செய்கிறார் என்று தெரியாததினாலே அநேக நேரத்தில் நாம் சொல்லுகிறோம், என் தேவன் என்னுடைய வாழ்க்கையில் ஒரு காரியத்தையும் செய்யவில்லை என்று சொல்லி. இந்த நாட்களிலே கர்த்தர் சொல்கிறார், நிச்சயமாகவே என் தேவன் உங்களுடைய வாழ்க்கையிலே நீங்கள் அறியாத காரியங்களை என் தேவன் செய்ய வல்லவராயிருக்கிறார். Praise the Lord. அவர் சொல்கிறார், அவருடைய செயல்கள் வல்லதாயிருக்கிறது என்று சொல்லி அவர் திட்டம் பண்ணினதை நிறைவேற்றுகிற தேவனாயிருக்கிறார். இந்த நாட்களிலும் மே மாதத்திலே என்னென்ன காரியங்களை உங்களை குறித்து என் தேவன் பிளான் பண்ணி வைத்திருக்கிறாரோ அந்த காரியங்களை என் தேவன் திட்டம் பண்ணுகிறவராயிருக்கிறார். அவர் சொல்லியும் செய்யாதிருப்பாரோ என்று சொல்லி வேதத்திலே பார்க்கிறோம். இந்த நாட்களிலே என் தேவன் உங்களோடு கூட அவர் சொல்லுகிறார். இந்த மே மாதத்திலே உங்களோடு கூட சொல்லுகிறார், திட்டம் பண்ணின காரியங்களை, யோசனை பண்ணின காரியங்களை என் தேவன் இந்த நாட்களிலே உங்கள் காரியங்களை வாழ்க்கையிலே செய்ய வல்லவராயிருக்கிறார். அவர் எப்படி செய்கிறார் என்று தெரியாது, ஆனால் ஒன்று தெரியும், என் தேவன் நிச்சயமாய் உங்களுடைய வாழ்க்கையிலும் என்னுடைய வாழ்க்கையிலும் செய்ய வல்லவராயிருக்கிறார். God bless you.